என் அன்பு பிள்ளையே, நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகின்றோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகின்றது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலேயே போய்விடும். குழந்தையாய் இருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்கப் பழகினாய். அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகின்றாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்த்து கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும். குழந்தையே, நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, பொறுமையோடு என்னை நம்பு. பயம் இல்லாமல் உன் முன்னேற்றத்திற்கான வித்தாக அமையும் வார்த்தைகள் தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் கவசமாக காக்கும். நான் உன்னை மறக்க இயலாது. நீ என் அனுகிரகத்தை விரும்புகின்றாய். நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். எப்போதும் உங்களுடனே இருப்பேன். சோதனை அதிகமாக வருகின்றது என்றால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே தங்கமே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாயியின் பார்வை. எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாயிருந்து என் Sai சத்சரிதத்தை படி. பிறகு நடக்கப் போகும் அதிசயத்தை நீயே காண்பாய்.
உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் தங்கமே. நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிகவும் முக்கியம் குழந்தையே. நீயே உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்போது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமே அமையும். அப்போது நீ நினைத்த வாழ்க்கை வரன், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. கலங்காதே. வெளிப்புறமாக நீங்கள் செய்யும் ஆராதனை உங்களுக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உங்களை காப்பாற்றுகின்றேன். கவலைகளை எல்லாம் தூர எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உன் வாழ்வில் இப்போது நடக்கப் போகின்றது. உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வர வைத்தேன். அப்பாவை நம்பு. உன்னை ஏமாற்ற மாட்டேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது குழந்தையே. கோபம் வரும்பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி சாயி என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் மனசாட்சியை தொட்டு சொல். நீ செய்த அத்தனை தவறையும் என்னை கேட்டா செய்தா? இல்லை, நான் இருக்கின்றேன் என பயந்து செய்யாமல் இருந்தாயா? அன்று நான் ஒரு பொருட்டாக இல்லாத போது இன்று உன் துன்பத்திற்கு நான் எப்படி காரணமாவேன் குழந்தையே? அனைத்திற்கும் நீயே பொறுப்பு என்றாலும் உன் வேண்டுதலுக்கு என்னிடத்தில் மன்னிப்பு உண்டு. கலங்காதிரு, எல்லாம் சரியாகும். நீ எடுத்த முடிவு சரிதான், சந்தேகமே வேண்டாம். தயங்காமல் அனைத்தையும் செய். அனைத்தும் நன்மையாகவே முடியும். நான் பார்த்துக் கொள்கின்றேன். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. சுசகமாக சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை. தருகின்றேன் என்பதால் தான் காக்க வைக்கின்றேன். இல்லையென்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டும்தான். அன்போடு ஒருபோதும் விளையாடாதே குழந்தையே.
பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்குமே அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலைகளை செய்கின்றாய் அல்லவா? அதுவே உன்னை வாழ்வில் உயர்த்தும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவது தான். குற்றம் செய்த நெஞ்சம் குறுகுறுக்கும் என்பது அன்றைய பழமொழி. குற்றம் செய்த நெஞ்சம் மற்றவரையே குறை கூறும் என்பது இன்றைய பழமொழி. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. அனைவரும் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று வருந்தாதே. குறைகள் நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது. குறை கூறியவர்கள் மத்தியில் நிறைவாக வாழப் போகின்றாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நான் இருக்க எதற்குமே பயப்படாதே. அவமானம் மட்டும்தான் உன் தன்மானத்தை கூர்த்தீட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் எதிர்கொள். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகின்றது. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது குழந்தையே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். என் அருள் என்று உனக்கு உண்டு. கலங்காதே. எப்போது எல்லாம் உனது வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய தந்தையான இந்த Sai உனக்கு உதவ நான் தோன்றுவேன். உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது குழந்தையே. உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் எவனும் இங்கில்லை. நீ தனியாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராவது உனக்கு உதவ வேண்டும் என்றால் அது நிச்சயமாக முடியாத குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். என் குழந்தையே, நிச்சயம் ஒரு நாள் மற்றவர்கள் உன்னை பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்து நிற்பாய். யார் உன்னை பற்றி அவதூறு பேசினாலும் அதை பற்றி கவலைப்படாதே.
பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது வாயிற்கதவை திறந்து வை. உனக்காக இன்று நான் வருவேன். அமைதியாக காத்திரு. பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தும் நிறைவேறும். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திரு. அமைதியைப் போல் நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. நான் உன்னுடனே வருவேன். கவலை வேண்டாம். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் வருவேன். உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து நான் மீட்டு கரை சேர்ப்பேன். காரணம் இல்லாமல் கலக்கம் கொள்ளாதே. காரணமே இருந்தாலும் கவலை கொள்ளாதே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகின்றது. என்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் சாயியின் பார்வை. அனைத்தையும் நல்லபடியாக நான் முடித்துத் தருகின்றேன். அத்தனையும் ஒரு நாளில் மாறிவிடுமா என கேட்காதே. மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னையும் படைத்திருக்கின்றேன். உனக்கான நாளையும் குறித்திருக்கின்றேன். இதோ நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். உன் வாழ்வை மாற்றவும் உன்னை பள்ளத்தில் இருந்து ஏற்றவும். கலங்காதிரு. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். திறமையைக் காட்டிலும் பொறுமை மிகப்பெரியது. அன்பு எதையும் எதிர்பார்க்காது, எதையும் கேட்காது, எப்போதும் கொடுக்கும். எதை நீ அதிகம் விரும்புகின்றாயோ அதுவே உன்னை அதிகமாக காயப்படுத்தும். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். நிதானம் தவறினால் நிம்மதியும் தவறிப்போகும் குழந்தையே. தூக்கி வீசியவர்களுக்கு முன் முளைத்து காட்ட வேண்டும் விதையைப் போல. ஏன் வைரமே, உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றா. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தியை கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.